சேசு நினைவாக ஒரு சைக்கிள் சங்கர் TNEB அவர்களால் கொண்டு வரப்பட்ட காலை ஆண்டிசாமி கோவில் Maadu ஒரு ஆள் சேசு நினைவாக வழங்க ஒரு சைக்கிள்.
இவ்வளவு பேர் உள்ள வரீங்க?
ஒரு ஆள் பிடிச்சா சிறப்பு பரிசு இருக்கு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஏய், ஏன் விழா கமிட்டியார் எதுக்குப்பா அவ்வளவு பேர் உள்ள வர்றாங்க?
ஒரு ஆள் பிடி. ஆண்டிசாமி கோவில் Maadu சங்கர் ஆரோக்கியம் ஈட்டி அவர்களால் கொண்டு வரப்பட்ட Maadu ஒரு ஆள் பிடி. அருமையான காலை, அட்டகாசமான காலை, சூப்பர். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
ஏய், டீஷர்ட் 86.
கும்பிட்டுக்கு ஆண்டிசாமி கோவில் காலை வெற்றி. ஏய் பராமரிப்பு கூட அவங்களெல்லாம் வெளியே அனுப்பியா?
ஏய், மாட்டை வெளியேற்றுங்கப்பா.
பராமரிப்பு கூட, ஏய் பராமரிப்பு கூட அங்க பாரு, அங்க பாரு, பராமரிப்பு கூட ஆடியன்ஸை வெளியே அனுப்பு.
ஏய், அந்த கார்த்தி இந்த டீசல் போட்டு
பராமரிப்பு
ஏய், எதுக்குப்பா இவ்வளவு பேர் உள்ள வந்திருக்கிறாங்க?
காலை வெற்றி பெற்றது. ஏய் விட்டு விட்டு அடிக்காத. ஏய்
பா, இந்த மாட்டை வெளியேற்றுங்கப்பா.
மருத்துவர் பிரபாகரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண மருத்துவர் பிரபாகரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. என்ன காலை வெற்றி பெற்றது, தயவு செஞ்சு மாட்டை ஓட்டிட்டு போங்க. ஆண்டிசாமி கோவில் Maadu வெற்றி பெற்றது, மாட்டை ஓட்டு போங்க. ஏ பராமரிப்பு கூட அந்த ஆடியன்ஸ் உள்ள வராதீங்க, அவங்கள பூரா வெளியே அனுப்பு. அங்க போய் இங்க என்ன பாக்குறீங்க? சிபு போய் அவங்கள வெளியே அனுப்புங்க. மண்ணின் மைந்தோட காலை சூப்பர், அருமை அருமை, சூப்பர், அருமையான காலை. ஆகா அண்ணன் ஜெயிச்சுட்டாரு, காலை வெற்றி பெற்றது. டோலு Maadu வெடிகுண்டு சிவா என்ற தம்பா வழங்கும் ஒரு சீரும் ஃபேனு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. தம்பி விட்டுருங்கப்பா, எல்லாம் கோட்டை பிடிக்காதீங்க. பட்டாணி சங்கிலி கருப்பு ஆர்ஆர் சன்ஸ் ஆர்ஆர் கொப்பாத்தி அம்மன் Maadu. ஒரு ஆள் பிடி, அருமையான Maadu, நல்ல பிடிப்பா, இப்படி விட்டுறாத, நல்லா முயற்சி பண்ணுது, விட்டுறாதப்பா, நல்லா பிடி, சூப்பர், நல்லா பிடிப்பா, விட்டுறாத.
தம்பி, தம்பி, நீ மாட்டை பிடிக்க வந்தியா, போட்டோ எடுக்க வந்தியா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்,
மாட்டை பிடிக்க வந்தியா, போட்டோ எடுக்க வந்தியா? ஏ வாடகை வெளியேற்றியா என்ன சொல்றீங்க அந்த பையனை?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை DSP Lily Grace 5 star group ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சொல்லுங்க, பட்டு சேலை ஒரு ஆள் மட்டும் பிரியா. சூப்பர், அருமை. ஒண்ணு ஒண்ணு 2 2 நல்ல கால 2 சூப்பர் நல்ல கால. கடுகு சிறுத்தாலும் காயம் குறையாது என்பது போல மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்ல முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்துருப்பா. மாட்டுக்கு ஒரு பரிசு சேர் ஒன்று கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் ஐயோ வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா. இப்ப எப்படி மாட்டின் உரிமையாளர் சார்பா 5000 ரூபாய், குளமங்கலம் வக்கீல் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்காரர் சார்பா 5000, குளமங்கலம் கொசவப்பட்டி சென்ட் மேரிஸ் ஜானாரோக்கியம் ஆசிரியர் சார்பா 5000 ரூபாய் சேலம் மாட்டுக்கு. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த வண்டியை வச்சுட்டு எதுக்குப்பா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க நடுவுல?
ரெண்டு வீரர்களும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்களேப்பா. காலை வெற்றி பெற்றது.
எப்ப வண்டிக்காரங்க எதுக்குப்பா அங்க நிக்கிறீங்க?
காலை வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் மாட்டை பிடிச்சுப்போ.
மாட்டை வெளியேத்துங்கப்பா.
பழைய மாடு விளாடும்ல, மேட்டுப்பட்டி மாடு.
ஏ மாட்டை வெளியேத்துங்கப்பா. ஏ தம்பி, மாட்டை கூட்டிட்டு போறியா சொல்ற?
ஏய் மாட்டு உரிமையாளர் தம்பி என்னப்பா நல்ல மாடு. சுகுமாரன் நினைவாக ஆர்மி கண்ணன் மாடு கரிசலாண்டனி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். ரெண்டு பேரையா மாட்டுக்காரர் கொடுத்துருங்க. ரெண்டு பேரு.
தம்பி அந்த மாடு போச்சா? இன்னொரு மாடு விளையாட்டு.
பனியன் நம்பர் 65.
பசுராபுரம் கேப்டன் கார்த்தி மாடு JMJ ரத்த பரிசோதனை சார்பாக பிடிக்காத கைரோட பிடிக்காத JMJ ரத்த பரிசோதனை சார்பாக ஒரு சீலிங் ஃபேன். காலை வெற்றி பெற்றது.
பனியனை மாத்துங்க, இல்லைன்னா வெளியே போங்க. 108? சரி சரி
இல்ல காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கின சாமு நினைவாக தொந்தி கோனார் மாடு. தொந்தி கோனார் மாடு கென்னடி.
தம்பி, மாடு ரிட்டர்ன் வருது, எல்லாரும் உள்ள குளிக்கிறாங்க, போய் பாருங்க.
கெவின் டீ ஸ்டால் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
மாடு ரிட்டர்ன் வருது,
கெவின் டீ ஸ்டால் சார்பா ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் தட்டாக்குளம் SM group Sangaiah Sekar மாடு உத்திரமாதா சங்கத்தின் சார்பாக சில்வர் பானை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ 3ஆம் நம்பர் பனியன் வெளியா. ஏ 3 வா, மாட்ட வெளியா.
அடுத்த திண்டுக்கல் ஐயம்பாளையம் விக்னேஷ் நினைவாக கேப்டன் மாடு வரக்கூடிய காலைக்கு கெவின்.
வந்த ஏ 3ஆம் நம்பர் பனியன், நீ எப்படி உள்ள வந்த? வாலண்டியர்
சூப்பர்யா, அருமையான பிடி, சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த பையன் இப்ப எப்படி உள்ள வந்தா?
கெவின் டீ ஸ்டால் சார்பா ஒரு குக்கரு, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
ஏங்க விழா
காலை வெற்றி பெற்றது.
சிகப்பு சட்டை உன் மாட்டை நீ கூட்டிட்டு போக மாட்டியாப்பா?
5 ஸ்டார் குரூப் சீமான் ராகுல் கோயில் Maadu அண்ணா நகரம் ஒரு வயர் கட்டிலியா காலை வெற்றி பெற்றது. இப்ராஹிம் ஷா சிட்டிசன் Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு குலமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ராஹிம் ஷா அவர்களது காலை குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
பாய் 100 Maadu மேலே போயிருக்கும்பா.
ஏய் உங்களுக்கு பரிசு இல்ல. ஏய் இந்த மாதிரி ஒரு சேர் ஒன்று கொடுத்துருங்க. ஏஜென்சி சார்பா ஒரு சீலிங் ஃபேனு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
தம்பி தம்பி, அவன் பனியனை கழட்டியா, அவன் பனியனை கழட்டி விட்டு வெளியே இருப்பியா? தம்பி வெளியே போடி.
அருமை அருமை அருமையான பிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு வயர் கட்டில நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. டேவிட் மீன் கடை சார்பா வயர் கட்டில நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. அருமையான பிடிப்பா விட்டுறாத. நல்லபடி கபிலா டோட்டல் போஸ்ட் கொடுக்கிற சூப்பர் அருமையானபடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
Maadu வந்துச்சா இல்லையா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
போயிருச்சுப்பா.
அடுத்து வரக்கூடிய காலை வரக்கூடிய காலைக்கு செந்தில் கர்ரி டிரேடர்ஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. செந்தில் கர்ரி டிரேடர்ஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. அருமையான பிடி நண்பா சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய வியாபாரி சுரேஷ் கருப்பு கோணர் Maadu.
டவர் கிடைக்கல.
மாட்டு வியாபாரி சுரேஷ் கருப்பு கோணர் Maadu. ஜான் பீட்டர் சார்பா ஒரு வயர் கட்டிலு. ஜான் பீட்டர் சார்பா ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒரு வயர் கட்டில். அருமையான பிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். Maadu திரும்ப வருது, கொஞ்சம் சேஃப்டியா இருங்க.
கேடிஆர் Maadu தான் இருப்பா. அவர் Maadu தானே?
வரக்கூடிய காலை டேவிட் காலை, டேவிட் காலை. வரக்கூடிய காலை கொடை ஒரு சின்னவர் காலை. ஒரு குக்கரு கெவின் சார் வழங்கும் ஒரு குக்கரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முத்து நினைவாக கொண்டு வரப்பட்ட Maadu செந்தில் Maadu. மாவீரன் முத்து நினைவாக கொண்டு வரப்பட்ட Maadu செந்தில் Maadu. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள் மாதவன் ஹோட்டல் சார்பா ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாதவன் ஹோட்டல் சார்பா ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. ரெண்டு பேரும் மாட்டுக்காரர் கொடுத்துருங்கப்பா, மாட்டுக்காரர் கொடுத்துருங்க. வண்டிக்காரி கோயில் Maadu ஆண்ட்ரூ சார்பா ஒரு குக்கரு. ஆண்ட்ரூ சார்பா ஒரு குக்கரு. சூப்பரியா ஒண்ணு இல்ல இல்ல சூப்பரா ரெண்டு. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. எல்லை கட்டு பிடிக்காத குக்கர் வாங்கிக்க.
ஏ பராமரிப்பு கூட அங்க போங்கப்பா. தம்பி தர்மர் Maadu, மாயாண்டி ஜோசப் தம்பி தர்மர் Maadu ஒரு அண்டா. கா விஜய் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரிய சர்பா பட்டு செல்ல மருமான் மணிய Maadu ஒரு குக்கரியா. உள்பவரி ராஜா வழங்கும் ஒரு குக்கரை. காட்டி ஜார்ஜ் புஷ் Maadu, இபிஜே ஜார்ஜ் புஷ் Maadu குட்டி Maadu. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு. நம்ம பிரிய சலங்க ஒரு பட்டு சேலை. காலை மதுரை மாவட்டம் மட்டக்குளம் முத்து இருளாண்டி Maadu இப்ராஹிம் ஷா அவர்கள் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு.
பாப்பா பாப்பா மானே
நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை.
காரி
ஒரு சீலிங் ஃபேனு நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை. அருமையான பிடி. எல்லை கோட்டுக்கு போகணும்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். Maadu கருங்குட்டு ஐயனார் கோவில் Maadu ஒரு அண்டா.
உனக்கே விடாது.
ஆரியன் கண்ணன் வழங்கும் அண்டா. நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை ஒண்ணு. புகையிலைப்பட்டி ஜெரோ Maadu ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை. ரெண்டு பேரையும் மாட்டுக்காரர் கொடுத்து Maadu காரி Maadu. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா என்றென்றும் நண்பர்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாதா கோட்டை Maadu காலை உளுத்தவரி சூப்பரியா ஜென்டில் மேல நடந்துகிட்டாங்க.
ஏய், நீ போய் வாங்கிப்பா. ஏய், அந்த குக்கர் விட்டுடா.
வாழ்த்துக்கள் அவருக்கு.
ஏய், அந்த பிரைஸ் எங்க கூட?
நத்தம் சோறுடி விஸ்வநாதை குப்பச்சி Maadu ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை. மாநகராட்சி முருகன் வழங்கும் ஒரு பானை.
தலையை தூக்கிட்டு போச்சா ஏறா.
நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை. நல்ல பிடிப்பா விட்டுறாத. ஒண்ணு ஒண்ணு நல்லபடியா விட்டுறாத. நல்ல முயற்சி. ரெண்டு ரெண்டு நல்ல முயற்சின்னு ஒரு படி எப்படி பண்ணலாம் அப்படி. மாடுபிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு
எனக்கு தெரியும்.
காலை வெற்றி பெற்றது.
இந்த பாப்பா என்ன பண்ற?
நல்ல நல்ல. இந்த இடையில எதுக்குப்பா இவ்வளவு பேர் வேடிக்கை புடிச்சு நிக்கிறீங்க? ஏய், வெளியேறி போக மாட்டீங்களா?
கூடிய காலை
வெளியே போய் போடா. இங்க எதுக்கு இடையில?
டைனிங் டேபிள் நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
நம்பிட்டேனே தம்பி ஐபோன் கிடக்குல.
பின்னாடி Maadu கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா ஒரு சேலை.